வணக்கம். புதிய செய்திகளின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ராஜபக்சக்கள் இனி இல்லை, ரணிலுக்கே பொதுஜன பெரமுனவின் ஆதரவு, எம்பி அதிரடி கருத்து. எரிபொருள் விலையில் இன்று நள்ளிரவு முதல் மாற்றம். 11 மாவட்டங்களில் கடுமையான மின்னல் தாக்கம், விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வெடித்த துப்பாக்கியால் பரபரப்பு, விமானப்படை வீரர் கைது. பொது தேர்தல் குறித்த கருத்து கணிப்பு முன்னிலையில் ஐக்கிய மக்கள் சக்தி. யாசகர்களுக்கு பணம் கொடுத்தால் அபராதம், மக்களுக்கு எச்சரிக்கை. பாட்டியின் மாத்திரைகளை உட்கொண்ட 15 வயது சிறுமி மரணம், நடந்தது என்ன? கோவிட் தடுப்பூசி ஏற்றியவர்களுக்கு பக்க விளைவு, வெளியான அதிர்ச்சி தகவல். ஜனாதிபதி தேர்தலில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஆதரவு ரணில் விக்ரமசிங்கவுக்கு இருக்கும் என நாடாளுமன்ற உறுப்பினர் ராஜித சேனாரத்ன தெரிவித்துள்ளார். ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். ராஜபக்சக்களின் தலைமையிலான அரசாங்கத்தை உருவாக்குவது தொடர்பான அரசியல் பேச்சுக்கள் தொடர்பிலும் ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்பினர். அதற்கு பதிலளித்த அவர், ராஜபக்சக்களின் ஆட்சி முடிவுக்கு வந்துள்ளது, ராஜபக்சக்கள் இனி இல்லை, மஹிந்த ராஜபக்ச அடுத்த தேர்தலுக்கு வரமாட்டார், அவர் ஓய்வு பெறுவார், சமல் ராஜபக்சவும் ஓய்வு பெறுவார் என்றும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் எரிபொருளின் விலையில் இன்று நள்ளிரவு முதல் மாற்றம் செய்யப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. மாதாந்த எரிபொருள் விலை திருத்தத்திற்கு அமைய இந்த திருத்தம் மேற்கொள்ளப்படலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இதன்போது எரிபொருளின் விலை குறைக்கப்படலாம் என்று எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ரூபாவின் பெறுமதி மேலும் வலுவடைந்து வரும் நிலையில் இந்த மாதமும் எரிபொருளின் விலையில் மக்களுக்கு சாதகமான திருத்தம் மேற்கொள்ளப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இன்று இரவு 10 மணி வரை அமலுக்கு வரும் வகையில் 11 மாவட்டங்களில் கடுமையான மின்னலுக்கான எச்சரிக்கையினை வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ளது. மேற்கு, மத்திய, சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மற்றும் புத்தளம் மாவட்டங்களிலும் பல இடங்களில் கடுமையான இடிமின்னலுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக அந்த அறிவுறுத்தலில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள போதிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். இதேவேளை மேல் சப்ரகமுவ, மத்திய, தென், வடமேல் மற்றும் ஊவா மாகாணங்களிலும் அம்பாறை மாவட்டத்திலும் பல இடங்களில் இன்று மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் சப்ரகமுவ, தென், ஊவா மற்றும் கிழக்கு மாகாணங்களில் சில இடங்களில் 75 மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது என அறிவிக்கப்பட்டுள்ளது.
கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் கடமையில் ஈடுபட்டிருந்த விமானப்படை வீரரின் துப்பாக்கி வெடித்ததில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. விசேட பிரமுகர்கள் பயன்படுத்தும் முனையத்தில் இன்று காலை கடமையில் ஈடுபட்டிருந்த இலங்கை விமானப்படை வீரர் ஒருவரின் துப்பாக்கி வெடித்ததில் முனையத்தின் கூரை சேதமடைந்துள்ளது. இலங்கை விமானப்படையின் தலைமை விமானப்படையைச் சேர்ந்தவரிடமிருந்து T-56 ரக துப்பாக்கி தவறுதலாக இன்று காலை 10:30 மணியளவில் வெடித்துள்ளது. எனினும் இதனால் உயிர் சேதம் எதுவும் ஏற்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை கடமையில் இருந்த குறித்த விமானப்படை வீரர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் இது தொடர்பில் மேலதிக விசாரணைகளை கட்டுநாயக்க விமான நிலைய போலீசார் மற்றும் இலங்கை விமானப்படையினர் மேற்கொண்டு வருகின்றனர். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் பணம் செலுத்தி வசதிகளை பெறும் சிறப்பு விசேட விருந்தினர்கள் மற்றும் உலகின் முன்னணி வர்த்தகர்கள் இந்த முனையத்தினூடாக அடிக்கடி பயணங்களை மேற்கொள்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்றால் எந்த கட்சி வெற்றியீட்டும் என்பது குறித்து கருத்து கணிப்பு முடிவுகள் வெளியிடப்பட்டுள்ளது. சுகாதார கொள்கை நிர்வாகம் இந்த ஆய்வினை முன்னெடுத்துள்ளது. இந்த கருத்து கணிப்பின் மூலம் சஜித் பிரேமதாசவின் ஐக்கிய மக்கள் சக்திக்கான ஆதரவு அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த 2022ஆம் ஆண்டின் பின்னர் முதல் தடவையாக ஐக்கிய மக்கள் சக்தியின் ஆதரவு அதிகரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அண்மைய கருத்து கணிப்பு முடிவுகளின் பிரகாரம் ஐக்கிய மக்கள் சக்திக்கான ஆதரவு 38% அதிகரித்துள்ளதுடன் தேசிய மக்கள் சக்திக்கான ஆதரவு 35% காணப்படுகின்றது. ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணிக்கான ஆதரவு 8% ஐக்கிய தேசிய கட்சிக்கான ஆதரவு 5% காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. தேசிய மக்கள் சக்திக்கான ஆதரவு சற்று வீழ்ச்சியடைந்துள்ள அதேவேளை ஐக்கிய மக்கள் சக்திக்கான ஆதரவு சற்று அதிகரித்துள்ளதாக கருத்து கணிப்பு தகவல்கள் சுட்டிக்காட்டுகின்றன. கிளிநொச்சியில் காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் இன்றைய தினம் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றினை மேற்கொண்டுள்ளனர். குறித்த போராட்டமானது காலை காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் சங்கத்திற்கு முன்பாக இடம்பெற்றது. காணாமல் போன தமது பிள்ளைகளின் படங்களையும் பதாதைகளையும் ஏந்தியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். குறித்த போராட்டத்தில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போது தமது உறவுகள் தங்களுடன் கொஞ்ச காலம் என்றாலும் வாழ வேண்டும் என்று தொடர்ச்சியாக தாம் போராடி வருவதாகவும் தமது போராட்டத்தை இதுவரையில் அரசாங்கம் கவனத்தில் கொள்ளாத நிலையில் சர்வதேசத்திடம் நீதி கேட்டு நிற்பதாகவும் கவலை தெரிவித்திருந்தனர். குறித்த போராட்டம் ஆரம்பிக்கப்பட்ட போது ஆயிரக்கணக்கான பேருடன் ஆரம்பித்து தற்பொழுது நலிவடைந்து போய் இதுவரையில் பல அம்மாக்கள் உயிரிழந்துள்ளனர் எனவும் அவர்கள் தெரிவித்திருந்தனர். சட்டவிரோதமான முறையில் சொகுசு வீடு ஒன்றை கொள்வனவு செய்து பணமோசடி செய்ததாக கூறப்பட்ட முன்னாள் அமைச்சர் மஹிந்தானந்த அலுத்கமகேவை விடுதலை செய்ய கொழும்பு மேல் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சட்டவிரோதமான முறையில் சம்பாதித்த 27 மில்லியன் ரூபாவுக்கு மேல் கொழும்பு கின்சி வீதியில் சொகுசு வீடு ஒன்றை கொள்வனவு செய்து பணமோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டது. கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி நவரத்ன மாரசிங்க முன்னிலையில் வழக்கானது விசாரணைக்கு எடுத்துக் கொண்ட போது இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. இந்த குற்றச்சாட்டு தொடர்பில் கடந்த நல்லாட்சி அரசாங்கத்தின் போது சட்டமா அதிபர் இந்த வழக்கை தாக்கல் செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
மாளிகாகந்த நீதவான் நீதிமன்றத்தினால் முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல தாக்கல் செய்த ரிட் மனு தொடர்பான உத்தரவை மே மாதம் 7ஆம் தேதி வரை ஒத்திவைக்க மேன்முறையீட்டு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தன்னை வழக்கு விசாரணை முடியும் வரை விளக்கமறியலில் வைக்குமாறு பிறப்பிக்கப்பட்ட உத்தரவை ரத்து செய்து ஆணை பிறப்பிக்குமாறு கோரி முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்லவால் ரிட் மனுவை பரிசீலிக்க இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதற்கான உத்தரவு இன்று வெளியாகும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. எனினும் அது குறித்த உத்தரவு மே மாதம் 7ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக மேன்முறையீட்டு நீதிபதி TN Samarakoon அறிவித்துள்ளார். மேதின பேரணியுடன் இணைந்து ஏற்பாடு செய்யப்பட்ட இசை நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக இந்திய இசைக்கலைஞர்கள் இன்று கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்தனர். இசை நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக விஜய் பாலகிருஷ்ணன், ரம்யா, டேனியல் ஜெயராம், ரேஷ்மா சுந்தரம் ஆகியோர் வருகை தந்துள்ளனர். இந்த இசை நிகழ்ச்சியானது நாளை மாளிகாவத்தை PD Sirisena விளையாட்டு மைதானத்தில் நடைபெறவுள்ளது. தர்மர் சத்ய பிரகாஷ் மற்றும் வர்ஷா போன்ற இந்திய இசைக்கலைஞர்கள் இந்த இசை நிகழ்வில் கலந்து கொள்ள இலங்கைக்கு வரவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. உலக தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு நாளை சில மதுபான சாலைகள் மூடப்பட உள்ளதாக மதுவரி திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேதின பேரணிகள் இடம்பெறும் பிரதேச செயலக பிரிவுகளில் இயங்கும் அனைத்து உரிமம் பெற்ற சில்லறை மதுபான விற்பனை நிலையங்களும் குறித்த தினத்தில் மூடப்படும் என மதுவரி திணைக்களம் அறிவித்துள்ளது. இதேவேளை மே மாதம் 21ஆம் தேதி முதல் 27ஆம் தேதி வரையான காலப்பகுதி வெசாக் வாரமாக பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. இதன் காரணமாக வெசாக் பண்டிகையை முன்னிட்டு 22ஆம், 23ஆம், 24ஆம் தேதிகளில் மதுபான சாலைகள் மூடப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அம்பாறை கல்முனை பொதுச்சந்தையில் உள்ள வர்த்தக நிலையங்கள் மே தினத்தன்று முற்றுமுழுவதுமாக மூடப்படும் என கல்முனை மாநகர பொதுச்சந்தை வர்த்தகர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. எதிர்வரும் மே மாதம் 1ஆம் தேதி உலகளாவிய ரீதியில் தொழிலாளர்களுக்கான விடுமுறை நாளாக பிரகடனப்படுத்தப்பட்ட போதிலும் இதுவரை காலமாக கல்முனை பொதுச்சந்தையின் ஊழியர்களுக்கான விடுமுறை வழங்கப்படவில்லை என வர்த்தக சங்கத்தினர் தெரிவித்துள்ளனர். இதன் காரணமாக கல்முனை மாநகர பொதுச்சந்தை வர்த்தக ஊழியர்களின் மேலான கோரிக்கையை கவனத்தில் கொண்டு வர்த்தக நிலையங்களை மூடுவதற்கு நடவடிக்கை எடுத்துள்ளதாக கூறியுள்ளது. கல்முனை மாநகர பொதுச்சந்தை வர்த்தக சங்கம் எதிர்வரும் மே மாதம் 1ஆம் தேதி பொதுச்சந்தையில் உள்ள வர்த்தக நிலையங்களை முற்றுமுழுவதுமாக எதுவித வியாபார நடவடிக்கைகளும் இன்றி மூடுவதாக அறிவித்துள்ளது. கொழும்பு உள்ளிட்ட நாட்டின் பிரதான சந்தைகளின் வீதி விளக்குகளுக்கு அருகில் காத்திருந்து யாசகம் எடுப்பவர்களுக்கு பணம் கொடுப்பவர்களுக்கு எதிராக சட்டத்தை கடுமையாக அமுல்படுத்த போலீசார் தீர்மானித்துள்ளனர். அதன்படி யாசகர்களுக்கு பணம் கொடுத்தால் அபராதம் விதிக்கப்படும் என போலீசார் தெரிவித்தனர். இந்த வேலை திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்காக கடமையில் இருக்கும் போலீஸ் உத்தியோகத்தர்களும் சிவிலுடையில் போலீஸ் குழுக்களும் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது.
நுவரெலியா ஸ்கிராப் தோட்டத்தில் பாட்டியின் அரவணைப்பில் வாழ்ந்து வந்த 15 வயதுடைய பாடசாலை மாணவி இரத்த அழுத்தத்தை குறைக்கும் மாத்திரைகளை அளவுக்கு அதிகமாக உட்கொண்டதால் உயிரிழந்த சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. கடந்த 25ஆம் தேதி பாட்டி வீட்டில் இல்லாத நேரத்தில் பாட்டி பயன்படுத்தி வந்த இரத்த அழுத்தத்தை குறைக்கும் மாத்திரைகளை அதிக அளவில் உட்கொண்டு மயக்கமுற்றுள்ளார். அதையடுத்து சிறுமி அயலவர்களின் உதவியுடன் நுவரெலியா மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி கடந்த 27ஆம் தேதி உயிரிழந்துள்ளார். குறித்த சிறுமியின் தாய் சிறுவயதில் உயிரிழந்த நிலையில் தந்தை வேறொரு பெண்ணை ரகசிய திருமணம் செய்து கொண்டு நானுஓயா பிரதேசத்தில் தனியாக வாழ்ந்து வந்துள்ளார். எனினும் குறித்த சிறுமி உயிரிழந்த சம்பவம் தந்தைக்கு தெரியாததால் நுவரெலியா போலீசாரின் உதவியுடன் தந்தையை தேடி கண்டுபிடித்துள்ளதோடு பிரேத பரிசோதனையின் பின் சடலம் தந்தையிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. கோவிஷீல்டு தடுப்பூசி பக்க விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும் என அஸ்ட்ராசெனிகா தடுப்பூசி நிறுவனம் முதன்முறையாக நீதிமன்றத்தில் ஒப்புக்கொண்டுள்ளது. இந்த தடுப்பூசியானது பல்வேறு வழக்குகளில் உயிரிழப்புகளை மற்றும் உடன் உபாதைகளை ஏற்படுத்தியுள்ளதாக வழக்கறிஞர்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் இது சிலருக்கு குருதி உறைவு நோயை ஏற்படுத்தியுள்ளதோடு குருதி கலங்களின் எண்ணிக்கையை குறைத்துள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. அதேவேளை அஸ்ட்ராசெனிகா தடுப்பூசி பல்வேறு குறைபாடுகளை கொண்டுள்ளதோடு அதன் செயற்திறன் மிகவும் அதிகமாக்கி காட்டப்பட்டுள்ளதாக வழக்கறிஞர்கள் தெரிவித்துள்ளனர். அஸ்ட்ராசெனிகா தடுப்பூசி நிறுவனத்துக்கு எதிராக 51 வழக்குகள் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாகவும் 100 மில்லியன் யூரோ பெறுமதியான நஷ்டஈடு கோரப்பட்டுள்ளதாகவும் அறிய முடிகின்றது. இந்நிலையில் தங்களின் தடுப்பூசியால் பாதிப்படைந்தவர்களுக்கு அனுதாபத்தை தெரிவிப்பதாக அஸ்ட்ராசெனகா நிறுவனம் தெரிவித்துள்ளது.